தொடர்ந்து செய்திகளை விரிவாக பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் அங்குச்செட்டிப்பாளையம் பகுதியில் உயிரோடு இருக்கும் நபர் இறந்துவிட்டதாக வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நபர் புகார் தெரிவித்து வீடியோ வெளியிட்ட நிலையில் அதன் கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விவேக்குமாரிடம் கேட்டு பெறலாம். விவேக்குமார், வணக்கம். தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். வாக்காளர் பட்டியலிருந்து தனது பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருப்பது குறித்து வாக்காளர் வந்து அதிகாரியிடம் கேட்டபொழுது அவர் இறந்து விட்டதாக அதிகாரிகள் தெரிவித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தாலுகா பகுதியில் அங்குச்செட்டிப்பாளையம் என்ற கிராமத்தை சேர்ந்தவர் தான் மகாராஜன். இவரோட வயசு பாத்தீங்கன்னா அறுபது. இவர் வந்து தனது பதினெட்டாவது வயதுல இருந்து அந்நாள் முதலே வந்து தொடர்ந்து நடைபெற்ற அனைத்து தேர்தலிலுமே அவர் வாக்களிச்சிருக்காரு. இந்நிலையில தற்போது இறுதி வாக்காளர் பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டுள்ள சூழ்நிலையில அந்த பட்டியல்ல அவரது பெயர் இடம்பெறவில்லை. இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை போயிட்டு அவர் நேரில் சந்தித்து விளக்கம் கேட்டபொழுது அவரிடமே அந்த அதிகாரிகள் இறந்து விட்டதாகவும் அதனால் அவர் பெயர் நீக்கப்பட்டதாக கூறினால அவர் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. மேலும் அவரோட பெயர் வந்து இறந்து போனதன் காரணமா நீக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கு வந்து தகவல்கள் தெரிவிச்சிருக்கின்றனர். இதனால அதிர்ச்சி அடைந்த அந்த மகாராஜன் என்பவர் இது குறித்து தனது பெயர் நீக்கப்பட்டது குறித்து தனது சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ ஒன்று பரவ பதிவு செய்கிறார். அந்த வீடியோல பெரிய ஜனநாயகமாக இருக்கக்கூடிய இந்தியாவில இது போன்ற குளறுபடிகள் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில இது மிகவும் கவலை அளிப்பதாகவும் இது குறித்து இந்த தவறை யார் செய்து எதற்காக செய்தனர் என்ற காரணங்கள் தனக்கு தெரியவில்லை எனவும் இது குறித்து உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த வீடியோல அவர் பதிவிட்ட சம்பவம் தற்போது பண்ருட்டியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விவேக்குமார்.
பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி அங்குசெட்டிப்பாளையம் கிராமத்தில் நான் இருக்கிறேன். எனக்கு அறுபது வயசு ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு இருக்கும்போது அந்த லிஸ்ட்ல என் பேரே வரல. என் பேரை நீக்கிட்டாங்க. கேட்டாக்கா அதிகாரிகிட்ட நீ செத்துட்ட அப்படின்றாங்க. என்னுடைய பழைய ஓட்டுல பேர் வந்து திருத்தம் பண்றதுக்காக நான் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திருத்தத்துக்கு ஒரு மனு கொடுத்துருந்தேன். திருத்தம் பண்ணி எனக்கு புதுசா கார்டும் கொடுத்துருக்குறாங்க. கடைசியா எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நான் ஓட்டு போட்டு வந்திருக்கிறேன். ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியிட்ட வாக்காளர் பட்டியலில் என் பேரே இல்லை. வாக்காளர் இப்போ லிஸ்ட்டை வாங்கி பார்க்கும்போது, பட்டியலை வாங்கி பார்க்கும்போது என் பேர் செத்துட்டாங்கன்னு சீல் போட்டிருக்குது. வாக்காளர் அடையாள அட்டையில் ஆதார் கார்டை இணைங்க, போலி ஓட்டுலாம் போடுறாங்க, இதை போட்டு இதை இணைச்சிங்கனாக்கா நீங்கள் இப்போ போலி ஓட்டு போட்டு போலி ஓட்டு இல்லாமல் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அரசாங்கத்தில். என் ஆதார் அட்டையை ஓட்டு லிஸ்ட்டில் சேரு சேருன்னு சொல்கிறாங்க. என் வாக்காளர் அடையாள அட்டையே நீக்கிட்டாங்க செத்துட்டேன்னு சொல்லிட்டு. நான் எங்கே கொண்டு போய் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்கிட்ட இருக்குது, கையில் இருக்குது. வாக்காளர் லிஸ்ட்டை வந்து பேரை வந்து ஏன் நீக்கினீங்கன்னு போய் அதிகாரியை கேட்டாக்கா, சம்மந்தப்பட்ட அதிகாரியை கேட்டால் அதிகாரி நீக்கிட்டாங்க, அதுக்கு என்னென்ன செய்ய சொல்கிறீங்க, வேணா புதுசாக சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு நீக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு சேர்க்குறாங்க. இது என்னதான் ஒன்றும் புரியல. ஒரே ஓட்டு தான் ஆட்சியை நிர்ணயம் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து என் ஓட்டை சுத்தமாக நீக்கிட்டாங்க, செத்துட்டுன்னு சொல்கிறாங்க உயிராக இருக்கும் போதே. ஒரு தொகுதியிலே இந்த மாதிரி இருக்குனாக்கா தமிழ்நாடு பூரா எப்படி இருக்கும், இந்தியா ஃபுல்லாக எப்படி இருக்கும்? கவர்மெண்ட்டு பல லட்சம் செலவு பண்ணி நூறு சதவீதம் வாக்களிக்கணும்னு சொல்கிறாங்க. உயிராக இருக்கிறவனை பூரா செத்துட்டு செத்துட்டேனாக்கா அவன் செத்து போனவனை பேரை நீக்கிறதுக்கு ஒன்றும் எந்த அதிகாரியும் முடிவே எடுக்கவே இல்லை. இதுக்கு என்னதான் அரசாங்கம் முடிவு எடுக்குமே தெரியல. இது சம்மந்தமாக கலெக்டரிடம் மனு கொடுத்துருக்குறேன், மாநில தேர்தல் அதிகாரிகிட்டையும் மனு கொடுத்துருக்குறேன், பண்ருட்டி வட்டாட்சியர்கிட்டையும் மனு கொடுத்துருக்குறேன். எனக்கு புது புது கார்டாக புதுசு புதுசாக ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு கார்டு கொடுப்பாங்களா, இல்லை பழைய கார்டே கொடுப்பாங்களா, என்ன ஏதுன்னு எனக்கு எந்தமே தெரியும். கவர்மெண்ட் கொண்டாடுற திட்டத்தெல்லாம் இந்த மாதிரி ஒரு சில அதிகாரிகள் பண்ணுற தவறால அரசாங்கத்துக்கு கெட்ட பேர். பணக்காரன் ஏழைன்னு கொடுத்த ஒரே உரிமை மக்களுக்கு அரசாங்கம் இந்த ஓட்டு உரிமை மட்டும்தான். அதையும் எடுத்துருவாங்க அவ்வளவு.